ஐயா, உங்க பேரு?
ராகவன்.
எத்தனை வருஷமா அந்த வேலை பார்த்துருக்கீங்க?
60 வருஷமா பார்த்தேன்.
இது எவ்வளவு நேரமே ஆகும் ஒரு பாவு?
ஒரு பாவு வந்து ஒரு இடம் போட்டா அது 3 மணி நேரம், 2.5 மணி நேரம் ஆகும்.
இதுக்கு வேலை பார்க்க எத்தனை பேர் வேணும்?
குறைஞ்சபட்சம் 4 பேர், அதிகபட்சம் 6 பேர்.
முதல் இருந்த வேலைக்கு இப்ப இருக்கிற வேலைக்கு எப்படி இருக்கு?
ஆளுங்க குறைஞ்சு விட்டாங்க. தொழிலாளிகள் 640 பேர் இருந்தாங்க. இப்போ வந்து இருக்கிறது 40 பேர் தான். நெசவு நெய்யில வந்து அதிகபட்சமா இருந்தாங்க மதுரையில, இப்போ கிடையாது.
இதனால ஜக்காட்பட்டி தொழில் அழிஞ்சு போச்சு.
ஆமா, நூல் கடை குறைஞ்சிருச்சு.
இப்ப இந்த நூலெல்லாம் வந்து பட்டு சேலைக்கா இல்ல சாதா?
இது கோடம்பாக்கம் சேலைக்கு நார்பட்டு.
முத முத நீங்க வேலைக்கு வரும்போது
எனக்கு வயசு 9 வயசு இருந்துச்சு. அப்புறம் சம்பளம் 4 ஆமா.
டெய்லியா?
அந்த நேரத்துல வந்து பாவு போட்டா 1 ரூபா கூலி.
கூலி
அந்த நேரத்துல 1 ரூபா, இப்போ 145 ரூபா.
ஒரு நாளைக்கா?
இல்ல, ஒரு பாவுக்கு.
அந்த ஒரு பாவுல வந்து 4 பேர் வேலை
4 பேர் 5 பேர் வேலை பார்க்கணும். அது பகிர்ந்துக்கிடுவோம்.
ஒரு நாளைக்கு 10 பாவு ஓடிச்சுனாதான் கட்டு.
20 ரூபா ஒரு நாள் தான் கட்டு.
20 பாவு நீங்க ஓட்டிடுவீங்களா 5 பேர் சேர்ந்து? அந்த மழை வந்தா திடீர்னு
மழை நேரங்கள்ல பூரா வேலை நடக்காது, காற்று நேரங்களில் வேலை நடக்காது, வெயில் நேரத்துல வந்து வேலை ஓடு.
இந்த பாவு வந்து மழை காலத்துல இல்ல, அப்ப நீங்க வேற என்ன வேலை பாப்பீங்க?
வேற வேலை கிடையாது.
இப்ப இந்த சாயம் போடுவாங்கல்ல அந்த இதுல வச்சு, அதான் இல்ல, இங்க ஒரு வாளி வச்சு போடுவீங்களா?
அதுதான் பசை.
இதுமே அது.
தண்ணியை ஊற்றி வஜ்ர பசையை ஊற்றி மண்ணெண்ணெய் தேங்காய் எண்ணெய் அப்புறம் ஊற்றி அப்புறம் தான் நனைச்சி அப்புறம் நீட்டுவோம், பாவு நீட்டுவோம். அது செம்பராக தான் நெசவுக்கு நல்லா.
ஒருத்தரை நம்பி ஒருத்தர்.
ஆமா ஆமா, கூலி அன்றாட கூலி. வேலை பார்த்தாலும் சம்பளம் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் கூட லீவு விழுந்துரும். நெசவு தொழில அழிஞ்சிருச்சு. இப்ப யாருமே விரும்பி வர்றது கிடையாது. இப்ப நல்லா படிக்கிறாங்க, வேலை வெட்டிக்கு வேற வேலையை வெட்டி பாராக்கிறாங்க. இந்த நெசவு நெய்கிறது, இந்த வஜ்ர பட்டாக்கி யாருமே வர்றது கிடையாது.
அவங்க வாரிசு யாருமே இல்ல.
இதுக்கு முன்னாடி இருந்த பையன் தான் இப்போ வேலை பார்க்கிறேன். அதுக்கு அப்புறம் யாருமே வர்றது கிடையாது. இந்த
சரி, இப்ப நீங்க எத்தனை ஓனர்கிட்ட வேலை பார்த்திருக்கீங்க? ஒரே ஓனர்கிட்ட தான் முதல்ல வேலை வாங்குறீங்களா?
மாறிக்கிற வேலை கம்மியா இருக்கா, சில வேலைகள் ஒத்து வரலையா மாறிக்கிடுவோம்.
இப்போ ஒரே ஓனர்ட்ட வாங்கிட்டு வருவீங்களா இல்ல நீங்க ஒரு நாளைக்கு மட்டும்?
இந்த ஓனர் இந்த 4-5 ஓனர் பாவு கொண்டு வந்தாதான் கட்டுப்படி ஆகும். நீங்க 10 பாவு தருவாங்க, 5 பாவு தருவாங்க, அவங்க 15 பாவு தருவாங்க. அப்படிங்கும்போது 4 இடத்துல கொண்டு வந்தா ஒரே ஓனர்கிட்ட முடியாது.
அனுசரிச்சு நாங்க வேலை பார்ப்போம்.
ஆனா ஒரே ஓனர் குடுக்குற அளவுக்கு இப்ப அவருக்கு தெம்பு இல்ல.
20 30 அடி 40 அடி இருக்கும்போது மாசத்துக்கு 60 பாவு போடும். அந்த 60 பாவு ஒரு அந்த மட்டும் கொண்டாந்து 4 பேர் நாங்க வேலை பார்க்க முடியாது. ஒரு 4-5 ஓனர் இருந்தா தான் அந்த மாதிரி பார்க்க முடியும்.
வேலை 5 பேர் ரெண்டு வேலை பார்த்தா அது பகிர்ந்துக்கிடுவோம், காசு வர்றது.
இப்ப அந்த 3 மூடை இருக்கு.
ஆமா.
இந்த மூணுமே 3 ஓனர்.
இல்ல, இன்னைக்கு ஒரு ஓனர் தான் கணக்கு பண்ணிருக்கேன், கொண்டாந்துருக்கேன்.
2 ஓனர்.
நாளைக்கு இந்த ஓனர்ல வேலை இருக்காது.
அவங்களே உங்களை கூப்பிடுவாங்களா? நீங்க போய் கேட்பீங்களா?
இல்ல, அவங்கள ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு இடத்துலன்னா, நீ இத்தனை பாவு எடுக்கா, இன்னொருத்தர் இந்த பாவு எடுக்கட்டும். ரெண்டு வஜ்ரம் இருப்பாங்க.
வஜ்ரம்னா நீங்க?
ஆமா.
அதுதான் கருக்கு
வஜ்ரம் போடுறவங்க நீங்க.
ஆமா.
அப்ப வந்து முத வந்து தொழிலாளிகள் நிறைய இருந்தாங்க, அதனால வந்து நீங்க போய் கேட்கணும்.
ஆமா.
இப்ப தொழிலாளி கம்மியா இருக்காங்க, அப்ப 20 பாவு இருக்கு, நீ 10 வச்சுக்கோ, நீ 10
ஆமா, அந்த மாதிரி இல்ல.
ஆமா, ஆமா.
வச்சுக்கோ.
அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, பாவுன்னு சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்க?
பாவு தான்.
பாவு.
இதுக்கு நெல் நூல்.
காட்டன் நூல்.
காட்டன் நூல். அது சாயம் போட்டு தான் காய வச்சு அது கொடுவாங்க.
இல்ல, சேலையில வந்து இது ஊடு போகுமா, அது ஊடு போகுமா, நூல் ஊடு போகுமா?
ஊடு போடுறது வந்து காட்டன்.
ஒரு பாவுல எத்தனை சேலை எடுக்கலாம்? 5 மீட்டர்.
6 கஜம்னா 10 சேலை, 6.75னா 9 சேலை, 10 கஜம்னா 6 சேலை.
ஐயா, உங்களை சந்திச்சது ரொம்ப நன்றி.
சரி, ரொம்ப வணக்கம். உங்களை சந்தித்து ரொம்ப வணக்கம்.